வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து நூற்று நாற்பத்தி எட்டாவது பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் முல்லைத்திணை சார்ந்த பாடல். முல்லைத்திணை என்பது காடும் காடு சார்ந்த இடமும். இப்போது நாம் பார்க்கக்கூடிய பாடல், அதாவது கூற்று யார் பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறப்போ தலைவி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த பாடலை பாடியவர் இளங்கீரந்தையார் என்ற புலவர். அந்த இளங்கீரந்தையார் அப்படிங்கிற புலவர் தான் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் எழுந்த சூழல், ஒரு பாடல் உருவாகணும்னா அதற்கு பின்னணி ஏதாவது காரணம் இருக்கு இல்லையா? அந்த வகையில் இந்த பாடல் எழுந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு தலைவன் தலைவியை பிரிஞ்சு போகிறான். பொருள் காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது வேலை காரணமாகவோ அந்த தலைவியை பிரிஞ்சு போகிறான். அப்படி போகிறப்போ அந்த தலைவன் என்ன சொல்லிட்டு போகிறான்னா, கார் பருவத்தில் வந்துடுவேன். கார் பருவம் அப்படிங்கிறது மழைக்காலம். அந்த மழைக்காலத்துக்குள்ளே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் அந்த தலைவிக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவன் போயிட்டான். இப்போது அந்த மழைக்காலம் வந்து விட்டது, இந்த கார் பருவம் வந்துருச்சு, அதற்கான அறிகுறி தென்படுது. அப்போது அந்த நேரத்தில் அந்த தலைவி ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறா. அப்போது தோழியானவள் என்ன பண்ணுறான்னா, அந்த தலைவிக்கு நெருக்கமானவள் இல்லையா, அவள் என்ன பண்ணுறான்னா ஆறுதல் சொல்கிறாள். இன்னும் தலைவன் சொன்ன அந்த பருவம் வரல, அதனால் நீ கவலைப்படாதேன்னு தோழி ஆறுதல் சொல்கிறா. ஆனால் அந்த தலைவி சொல்கிறா, அப்போ நீ நீ சொன்ன அந்த பருவம் வரலைங்கிறியா, ஆனால் அதற்கான அறிகுறி தென்படுதே, அப்போ நான் பார்க்குறது உண்மையா பொய்யா அப்படின்னு அந்த தோழி இடத்துல அந்த தலைவி கேட்கக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, செல்வச்சிறார் சீரடி பொழிந்த தவளை வாய பொலம் செய் கிண்கிணி காசின் அன்ன போதியின் கொன்றை குறுந்தொடு அலம் வரும் பெருந்தன் காலையும் கார் அன்று என்றி ஆயின் கனவோ மற்ற இது வினவுவல் யானே. அப்போது பருவம் வந்துவிட்டது. தலைவன் திரும்பி வருவதாக சொன்ன அந்த கார் பருவம் வந்துவிட்டது. அதை பார்த்து தலைவி ரொம்பவுமே வருத்தத்தில் இருக்கிறா. அப்போ தோழி என்ன சொல்ல, இல்லை இல்லை இன்னும் அந்த பருவம் வரலைன்னு பொய் சொல்கிறா. ஏன்னா தலைவி சமாதானப்படுத்தணும் இல்லையா, அதற்காக. ஆனால் தலைவி அந்த பருவம் வந்துருச்சு அப்படிங்கிறத புரிய வைக்கிறா. எப்படி சொல்கிறா பாருங்களேன். செல்வச்சிறார் சீரடி பொழிந்த. செல்வம் அப்படின்னா தெரியும், நல்லா காசு பணம் வச்சிருக்கிறவங்க, செல்வம் வைத்திருக்கக்கூடியவர்கள். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிறார், சிறார்னா சிறு பிள்ளைகள். அந்த செல்வம் செல்வம் மிக்க அந்த குடும்பத்தில் பிறந்த அந்த சிறு பிள்ளைகள் பிள்ளைகள் சீரடி பொழிந்த தன்னுடைய சிறப்பான அந்த கால்களில், அடி என்பது கால், அந்த கால்களில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா நல்ல பொழிந்த தவளைவாய பொலம் செய் கிண்கிணி, நல்ல தவளையினுடைய வாய் மாதிரி இருக்கக்கூடிய பொலம் செய், பொலம் என்பது பொன்னால் செய்யப்பட்ட அந்த கிண்கிணி அணிந்திருக்கிறார்கள். கிண்கிணின்னா நம்ம ச சலங்கை கொலுசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அந்த சின்ன நல்ல பணக்கார வீட்டு சிறுவர்கள் தங்களுடைய கால்களில் பார்த்தீங்கன்னா அந்த கிண்கிணி அணிந்திருக்கிறார்கள். நல்லா தங்கத்தால் நல்லா மஞ்சள் நிறத்தில் இருக்கும், பொன் நிறத்தில் இருக்கும் இல்லையா, அந்த கிண்கிணி அணிந்திருக்கிறார்கள். அந்த கிண்கிணி பார்த்தீங்கன்னா தவளையினுடைய வாய் மாதிரி இருக்குதான். அப்படிப்பட்ட அந்த கிண்கிணி மாதிரி, அந்த தவளையினுடைய வாய் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பொன்னால் செய்யப்பட்ட அந்த கிண்கிணி சலங்கை, சலங்கை மாதிரி இருக்கக்கூடிய அந்த காசு அணிந்திருக்கிறார்கள் அந்த காலில் காலில் அதனால ஒளி எழுப்புது. அன்னபோது இன் கொன்றை, அது மாதிரி கொன்றை பூத்திருக்கிறது. இந்த கொன்றையும் பார்த்தீங்கன்னா பொன் நிறத்தில் இருக்கும், நல்லா நல்லா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அந்த இந்த சின்ன பசங்க, பணக்கார பசங்க காலில் அந்த சலங்கை போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் அந்த தவளை வாய் மாதிரி நல்லா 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 அந்த காசுகள் போட்டிருக்கிறார்கள், நல்லா தங்கத்தாலான காசுகள் போட்டிருக்காரு. அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குமா, கொன்றைப்பூ மாதிரியே இருக்குமா. அப்போ அது மாதிரியான கொன்றைப்பூ பூத்திருக்கிறது. அப்போ அந்த கொன்றைப்பூ எப்போ பூக்கும் அப்படின்னா எல்லா காலங்கள்லையும் பூக்காது. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கார் பருவத்தில் பூக்கும் அப்படின்னு இந்த பாடலை குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அந்த கார் பருவத்தில் அந்த கொன்றைப்பூ பூத்திருக்கிறது, நல்லா மஞ்சள் நிறத்தில் கொன்றைப்பூ நல்லா கொத்து கொத்தாக பூத்திருக்குதான். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, அந்த சிறுவர்கள் காலில் அணிஞ்சிருப்பாங்க இல்லையா, தங்கத்தினால அந்த மஞ்சள் நிறம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த காசுகள், நல்லா நல்லா இருக்கக்கூடிய அந்த காசுகள் அணிந்திருப்பார்கள். அது மாதிரி கொன்றைப்பூ பூத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறுந்தொடு அலம் வரும் பெருந்தன் காளையும், அதே மாதிரி குருந்த மரம், அந்த குருந்த மரமும் அப்படியே பூத்து குளிர்ச்சியோடு அப்படியே அப்படியே அசையுது. அப்போ இந்த குருந்த மரமும் பூத்திருக்குது, கொன்றை மரமும் பூத்திருக்கிறது. இந்த குருந்தையும் இந்த கொன்றையும் எப்போ பூக்கும் அப்படின்னா கார்காலத்தில் பூக்கும் அப்படிங்கிறது தலைவிக்கு நன்றாகவே தெரியும். ஆக அப்படிப்பட்ட சூழல்ல இன்னமும் தலைவன் வரலையே, அப்போ கார் பருவம் வந்துருச்சு. ஆனால் நீ என்ன சொல்கிற, தோழி கிட்ட சொல்ற, நீ இதை வந்து கார் அன்று என்று ஆயின், கார் அன்றுன்னா கார் பருவம் அல்ல, இது வந்து கார் பருவம் அல்ல அப்படின்னு சொன்னால் இது என்ன கனவோ மற்ற இது வினவல் யானை, இது என்ன கனவா இல்லை உண்மையா, நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியுது கார் பருவம், தலைவன் சொன்ன அந்த கார் பருவம் வந்து விட்டது. அந்த கார் பருவத்திற்கான அறிகுறி என்ன, இந்த கொன்றை பூக்கள் பூக்கிறது, குருந்தை மரத்தில் பூக்கள் பூக்கிறது, இது எல்லாம் தான் அந்த கார் பருவம் என்று சொல்லக்கூடிய அந்த மழைக்காலம் வந்ததற்கான அறிகுறிகள். ஆனால் நீ என்ன சொல்கிற என்கிட்ட, இன்னும் பருவம் வரல அப்படின்னு சொல்கிற. அப்போ நான் பார்க்கறது என்ன கனவா இல்லை அதை உண்மையா, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள் தோழியிடத்திலே பேசுகிறாள்.
அதுதான் இந்த பாடல். அதாவது இந்த பாடலில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, தலைவன் வினை காரணமாக நிச்சயமாக தலைவி பக்கத்திலேயே எந்நேரம் அமர்ந்திருக்க முடியாது. அப்போ இல்வாழ்க்கைக்கு அந்த பொருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ பொருள் தேடியோ அல்லது வேறு சில வேலைகள் இருக்கலாம். அரசன் ஏதாவது வேலை கொடுத்தா போகணும், கல்வி கற்க கூட போவாங்க, திருமணமாகியோ அல்லது திருமணத்திற்கு முன்னாடியோ. இப்படியாக எல்லா நேரங்களிலும் பிரிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நிகழ்ந்தான் தீரும். அப்படி போகும்போது அந்த பிரிவை தலைவனாலே தாங்கிக்க முடியாதுதான், வேற வழி இல்லை, அவன் போக வேண்டிய கட்டாயம். அப்போ தலைவிக்கு ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லி ஒரு சமாதானம் சொல்லி அவன் சொல்லிட்டு போகிறான், இந்த மாதிரி கார் பருவத்தில் வந்துடுவேன், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு அந்த தலைவன் சொல்லிட்டு போயிட்டான். அந்த கார் பருவம் என்பது மழைக்காலம். இப்போ அந்த மழைக்காலம் வந்து விட்டது. அப்போ மழைக்காலம் வந்த உடனே தலைவியினுடைய கண்கள் அந்த தலைவனை தேட ஆரம்பிக்குது. அப்போ தலைவி புலம்ப ஆரம்பிக்கிறா. அப்போ அந்த நேரத்தில் தோழிகிட்ட கேட்குறா, கார் பருவம் வந்துருச்சே, இன்னும் தலைவன் வரலையே அப்படின்னு. தோழிக்கும் தெரியும் கார் பருவம் வந்துருச்சு, ஆனால் போன தலைவனுக்கு அந்த இடத்துல என்ன பிரச்சனையோ, ஆனால் தலைவியை எப்படி சமாதானப்படுத்துறது? அதுக்காக அவன் என்ன சொல்கிறா, தலையே தோழி இன்னும் கார் பருவம் வரலை அப்படின்னு சொல்கிறா. அப்போ உடனே இந்த தலைவி கேட்கிறாள், கார் பருவம் வரலிங்கிறியே, இங்கே பாரு, அந்த பணக்கார வீட்டு பிள்ளைகள் காலில் அந்த கிண்கிணி போட்டிருக்கும் இல்லையா, பொன்னாலான கிண்கிணிகள், அது மாதிரி கொன்றை பூக்கள் பூத்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் குருந்த மலர் அப்படியே பூத்திருக்கிறது, மரத்தோடு அசைந்தாடுகிறது. இந்த பருவத்தை பார்த்து கார் பருவம் இல்லைன்னு சொன்னால் அப்போ இது என்ன கனவா உண்மையா, நான் சொல்கிறதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த தோழியை அந்த தலைவியானவள் கேட்கக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடல் குறுந்தொகையில் நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடலாக அமைந்திருக்கிறது. அதாவது பருவம் கண்டு அழிந்த தலைமகளை, பருவம்னா கார்பருவம், அதை கண்டு அந்த துன்பப்பட்ட தலைமகளை தோழி வந்து பருவம் கிடையாது அப்படின்னு வற்புறுத்துறான். அப்போ தலைமகள் வந்து சொல்கிறா, இல்லை அந்த பருவம் வந்துருச்சு, அப்போ இன்னமும் தலைவன் வரல. அப்போ அந்த தலைவிக்கு அந்த சோகம் என்ன ஆயிரும், மேலும் அதிகமாகிவிடும். அப்போ அந்த நேரத்தில் அந்த தோழி சமாதானப்படுத்துகிறாள். அந்த சமாதானத்தை யார் ஏற்றுக்கலை, தலைவி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் என்றால் கார்பருவத்திற்கு அடையாளம் தெரிந்துவிட்டது. கார்பருவம் அப்படின்னா அப்போ வந்து குருந்தம்பூக்கள் பூக்கும், கொன்றை பூக்கள் பூக்கும். அப்போ இது மாதிரியான அந்த காட்சிகளெல்லாம் அந்த தலைவியினுடைய மனசில் என்ன பண்ணுது, மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்துகிறது. அப்போ தலைவன் இன்னமும் வரலையே, ஏன் வரல, என்ன காரணத்தினால வரல? அப்போ இது மாதிரியான எண்ணம் வந்து என்ன பண்ணுதுன்னா தலைவியை மிகப்பெரிய ஒரு துயரத்திற்கு உள்ளாக்குகிறது. அந்த தலைவியினுடைய அந்த மன துயரத்தை அந்த தோழிகிட்ட அவ வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இளங்கீரந்தையார் அப்படிங்கிற புலவர் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். பாடலை பாருங்க. செல்வச்சிறார் சிறு அடி பொழிந்த தவளை வாய பொலம் செய் கிண்கிணி காசினன்ன போதியின் கொன்றை.
குறுந்தோடு அலம் வரும் பெருந்தண் காலையும் கார் அன்று என்றி ஆயின் கனவோ மற்றது வினவல் யானை. கனவா என்ன நீயே சொல்லு அப்படின்னு தோழியை பார்த்து அந்த தலைவியானவள் கேட்கக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்தி சந்திக்கலாம். நன்றி.